கடந்த மாதம் தவெக தலைவர் விஜய் பங்கேற்ற பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தை அடுத்து உயர்நீதிமன்றம் உத்தரவின் பேரில் ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டது. ஆனால் CBI விசாரணை கோரி பல மனுக்கள் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. கடந்த வாரம் நீதிமன்றம் karur விவகாரத்தை விசாரிக்க CBIக்கு உத்தரவிட்டது. அதன்படி CBI அதிகாரிகள் நேற்று முன்தினம் karur வந்தனர். வந்த நாள் முதலே முக்கிய ஆவணத்தை கைப்பற்றி அதிரடியில் இறங்கியுள்ளனர். karur சம்பவம் நடந்த ஓரிரு நாட்களிலிருந்து முன்னாள் அமைச்சரான செந்தில் பாலாஜியின் பெயர் இன்று வரை எதிர்க்கட்சியினர் குற்றச்சாட்டாக வைத்து வருகின்றனர். இதற்கு மத்தியில் சிறப்பு புலனாய்வு குழுக்கள் karur பொதுப்பணித்துறையின் சுற்றுலா அலுவலகத்தில் தங்கியிருந்தனர். அந்த கட்டிட அலுவலகத்தில் karur விவகாரத்தின் வழக்கு தொடர்பாக மீதமிருந்த ஆவண நகல்கள், காகித துண்டுகள் மற்றும் 32 GB pen drive உள்ளிட்டவைகளை CBI அதிகாரிகள் கைப்பற்றியுள்ளனர். இது தொடர்பாக பல்வேறு துறை அரசு அதிகாரிகளிடம் CBI அதிகாரிகள் நேற்று விசாரணையை தொடங்கினர். மேலும் சிறப்பு புலனாய்வு அதிகாரிகள் பென்டிரைவ் ஆவணம் எரிந்தது தொடர்பாக அதிகாரிகளுக்கு விளக்கம் கேட்டு விரைவில் சம்மன் அனுப்பி விசாரணையை தொடங்க இருப்பதாக கூறப்படுகிறது. karur கூட்டத்திற்கு நடுவில் எப்படி ஆம்புலன்ஸ் வந்தது என்ற தகவலை எடுத்துள்ளனர். மேலும் எதிர்க்கட்சிகள் தொடர்ச்சியாக உயிரிழந்தவர்களின் உடலை இரவோடு இரவாக எப்படி உடற்கூறாய்வு நடத்தியது, மருத்துவ வசதிகள் இருந்ததா என்ற கேள்வியை முன்வைத்தனர். இப்போது CBI அதிகாரிகள் உடற்கூராய்வு செய்த மருத்துவர்களின் கால் ஹிஸ்டரியை ஆய்வு செய்ய தொடங்கியுள்ளனர். அவர்களுக்கெல்லாம் சம்மன் அனுப்ப உள்ளனர். இதற்கிடையில் karur சம்பவம் தீபாவளிக்கு பிறகு மிக பெரிய அளவில் விஸ்வரூபம் எடுக்கும் எனவும் பல அரசு அதிகாரிகள் விசாரணைக்குள் வர இருப்பதால் karur வழக்கு விஷயத்தில் பல உண்மைகள் வரும் நாட்களில் வெளியாக உள்ளது. இந்த வழக்கில் தீவிரமாக CBI இறங்கி வேலை செய்வது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. அடுத்த 6 மாதத்தில் முழு விவரம் தாக்கல் செய்ய வேண்டும் என்பது மட்டுமல்லாமல் அரசியல் ரீதியாக இல்லாமல் 41 பேர் உயிரிழந்தது இந்தியாவில் பெரிய துயர சம்பவமாக பார்க்கப்பட்டது. பாரத பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்தார். இந்தியாவை கடந்து விஜயின் அரசியல் பயணத்தில் ஏற்பட்ட நிகழ்வு உலகளவில் கவனம் பெற்றது. இதன் காரணமாகவே இதில் நடந்த உண்மையை கண்டறிய நாட்டுக்கே பொதுவாக தேவைப்பட்டுள்ளது. உச்சநீதிமன்றம் அதன் காரணத்தால் தான் அவசரமாக CBIக்கு மாற்றியது மட்டுமல்லாமல் ஓய்வு பெற்ற நீதிபதி குழுவில் இடம்பெறுவதாக அறிவித்தார். தற்போது இந்த வழக்கு தினம்தோறும் நடப்பதால் உண்மையான விஷயம் வெளிவரும் என்பதை அடித்துச் சொல்கிறது CBI வட்டாரம்.